V V media நேயர்களுக்கு வணக்கம். சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் கூழாங்கல் படத்தை இயக்கிய அறிமுக இயக்குனர் பி எஸ் வினோத்ராஜ் தனது அடுத்த படைப்பாக Kottukkaali திரைப்படத்தை இயக்கியுள்ளார் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அந்த படத்தை தயாரித்த சிவகார்த்திகேயன் பேசும் பொழுது, நான் யாருக்கும் வாழ்க்கை கொடுத்தேன் என்று சொல்ல மாட்டேன், ஏனென்றால் என்னை சுயமாக பழக்கிவிட்டார்கள் என்று ஒரு சர்ச்சையான பேச்சை ஆரம்பித்து வைத்துள்ளாராம் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் இதன் மூலம் நடிகர் Dhanush ஐ குறிவைத்து பேசுவதாக நெட்டிசன்கள் புலம்பி தள்ளி வருகிறார்கள். மெரினா திரைப்படத்தில் அறிமுகமான சிவகார்த்திகேயன் அதன் பின்பு Dhanush நடிப்பில் வெளியான மூன்று படத்தில் நடித்து மக்கள் மனதில் பதிந்தார். அந்த வாய்ப்பை Dhanush தான் ஏற்படுத்தி கொடுத்தார். Dhanush பொதுவாக தமிழ் சினிமாவில் பல நடிகர்களுக்கும் கலைஞர்களுக்கும் வாய்ப்பு அளித்தார். அதில் சிவகார்த்திகேயன், அனிருத், சென்றாயன், ரோபோ சங்கர் முக்கியமானவர்கள். இதை தமிழ் சினிமா நன்கு அறியும். ஆனால் நன்றி மறந்த சிவகார்த்திகேயனும் மேடையில் இப்படி பேசியிருக்கிறார். இதனால் சுமார் பத்து கோடிக்கு மேல் இருக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் ஐந்தாயிரம் கோடிக்கு மேல் இருக்கும் Dhanush ரசிகர்களும் மாறி மாறி பொங்கி வருகிறார்களாம். சினிமாவில் நன்றி மறந்தால் பன்றிதான் மேய்க்க வேண்டும் என்று ஒரு பேட்டியில் சிவகார்த்திகேயன் பேசியது குறிப்பிடத்தக்கது.